ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் மதுரை காஞ்சியிலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் online classes, PDF, print material, online test, video classes கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மிக மிக கம்மியான அமௌண்ட்டில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னா நம்ம saharavai thaandatha ottagam சேனலை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. 1500 ரூபா கட்டணத்தில் நீங்கள் படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாஸஸ் தனியாக என்ன செஞ்சுக்க முடியும், படிச்சுக்க முடியும். நிறைய டெஸ்ட்டை என்ன செஞ்சுக்க முடியும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்பர் 1, மதுரைக்காஞ்சி ஒரு புறத்திணை நூல். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். பாடப்பட்டவர் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். பாடப்பட்டவர் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரைக்காஞ்சி பாடலடிகள் 782. மதுரை காஞ்சியினுடைய பாடலடிகள் 782. மதுரை காஞ்சியின் பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. மதுரை காஞ்சியின் பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. நிலையாமையை உணர்த்தும் காஞ்சித்திணை சார்ந்த நூல் மதுரைக்காஞ்சி. நிலையாமையை உணர்த்தக்கூடிய காஞ்சித்திணை சார்ந்த நூல் மதுரைக்காஞ்சி. மதுரையில் வாழும் தலைவனுக்கு நிலையாமையை எடுத்து கூறிய காஞ்சியாதலால் எப்பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டால் மதுரை காஞ்சின்னு பெயர் பெற்றுச்சு. மதுரையில் வாழும் தலைவனுக்கு நிலையாமையை எடுத்து கூறிய காஞ்சியாதலால் எப்பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டால் மதுரைக்காஞ்சி. 354 அடிகளில் மதுரை நகரம் சுற்றி காட்டப்படுகிறது என்று தமது தமிழ் இலக்கிய வரலாற்றில் கூறுபவர் மூவா. 354 அடிகளில் மதுரை நகரம் சுற்றி காட்டப்படுகிறது என்று தமது தமிழ் இலக்கிய வரலாற்றில் கூறுபவர் மூவா. ஒருவர் ஒரு நாள் காலையில் தொடங்கி மறுநாள் விடியல் வரையில் நகரத்தை சுற்றி வந்து கண்டவற்றை முறைபட கூறுவது போல் வர்ணனை அமைந்துள்ள நூல்தான் மதுரைக்காஞ்சி அப்படின்னு சொன்னவர் மூவா. ஒருவர் ஒரு நாள் காலையில் தொடங்கி மறுநாள் விடியல் வரையில் நகரத்தை சுற்றி வந்து கண்டவற்றை முறைபட கூறுவது போல் வர்ணனை அமைந்துள்ள நூல்தான் மதுரைக்காஞ்சி அப்படின்னு சொன்னவர் மூவா. பாண்டியர் பெருமை, அவர்களது நாட்டு வளம், போர் வெற்றி முதலியன முதலில் கூறப்படுவன மதுரை காஞ்சியில் தான். பாண்டியர்னுடைய பெருமை, அவர்களுடைய நாட்டினுடைய வளம், போரினுடைய வெற்றி முதலியவை பற்றி முத முதல்ல எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா மதுரை காஞ்சியில் தான் சொல்கிறாங்க. உலகத்தை சிறப்புற ஆண்டு மறைந்த மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் என்பவர் மாங்குடி மருதனார். உலகத்தை சிறப்புற ஆண்டு மறைந்த மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் என்பவர் மாங்குடி மருதனார். முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடிசாம்பலாவார் என்னும் பழமொழிகள் படி நிலையாமையை பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு எடுத்து கூறியவர் மாங்குடி மருதனார். முடிசார்ந்த மன்னரும் முடிவிலொரு பிடிசாம்பலாவர் என்னும் பழமொழிகள் படி நிலையாமையை பாண்டிய மன்னனுக்கு எடுத்து கூறியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியினுடைய வேறு பெயர்கள் மாநகர் பாட்டு, காஞ்சி பாட்டு, கூடட்றமிழ். மதுரை காஞ்சியினுடைய வேறு பெயர்கள் மாநகர் பாட்டு, காஞ்சி பாட்டு, கூடட்றமிழ். மாங்குடி மருதனாரின் வேறு பெயர் காஞ்சி புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்குடி மருதனாருடைய வேறு பெயர்னு எடுத்துட்டால் காஞ்சி புலவர். நெடுஞ்செழியனுக்கு உலக இன்பம், பொருட்செல்வம், இளமையாக்கை போன்றவை நிலையற்றவை என்று காஞ்சித்திணையை விரித்து கூறுவதால் எப்பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டால் மதுரை காஞ்சின்னு பெயர் பெற்றுச்சு. நெடுஞ்செழியனுக்கு உலக இன்பம், பொருட்செல்வம், இளமையாக்கை போன்றவை நிலையற்றவை என்று காஞ்சித்திணையை விரித்து கூறுவதால் எப்பெயர் பெற்றது? மதுரை காஞ்சி. மறச்செயல்களை விடுத்து அறச்செயல்கள் புரிக என்று அறிவுறுத்தியவர் மாங்குடி மருதனார். மறச்செயல்களை விட்டுருங்கப்பா, அறச்செயல்களை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொன்னவர், அறிவுறுத்தியவர் மாங்குடி மருதனார். ஓங்கிய சிறப்பினுயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமுடு நிலைய பலர்புகழ் சிறப்பிற் புலவர் பாடாது வரைக வெண்ணிலரை என்று மாங்குடி மருதனாரை பாடியுள்ளவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓங்கிய சிறப்பினுயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமுடு நிலைய பலர்புகழ் சிறப்பிற் புலவர் பாடாது வரைக வெண்ணிலரை என்று மாங்குடி மருதனாரை பாடியுள்ளவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். மலர்தலை யுலக மாண்டுகழிந்தோரே என்று பல்வேறு நிலையாமையை வலியுறுத்தி கூறுபவர் மாங்குடி மருதனார். மலர்தலை யுலக மாண்டுகழிந்தோரே என்று பல்வேறு நிலையாமையை வலியுறுத்தி கூறுபவர் மாங்குடி மருதனார். 238 அடி முதல் 258 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது மருத நிலத்தினுடைய வளம் பற்றி பேசுகிறது. 238லிருந்து 258 அடி வரைக்கும் மதுரை காஞ்சி பேசுவது மருத நிலத்தினுடைய வளம் பற்றி. 271 அடி முதல் 285 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது முல்லை நிலத்தினுடைய வளம் பற்றி. 286 அடி முதல் 301 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது குறிஞ்சி நிலத்தினுடைய வளம் பற்றி. 286லிருந்து 301 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது குறிஞ்சி நிலத்தினுடைய வளம் பற்றி. 302 அடி முதல் 314 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது பாலை நிலத்தினுடைய வளம் பற்றி. 302 அடி முதல் 314 அடி வரை மதுரை காஞ்சி பேசுவது பாலை நிலத்தினுடைய வளம் பற்றி. 315 அடி முதல் 326 அடி வரை மதுரைக்காஞ்சி பேசுவது நெய்தல் நில வளம் பற்றி. 315லிருந்து 326 அடி வரை மதுரைக்காஞ்சி பேசுவது நெய்தல் நில வளம் பற்றி. 766 அடி முதல் 781 அடி வரை மதுரைக்காஞ்சி பேசுவது பாண்டிய நெடுஞ்செழியனின் வீரம் கொடை பற்றி பேசுகிறது. 766லேருந்து 781 அடி வரைக்கும் மதுரைக்காஞ்சி பேசுவது பாண்டிய நெடுஞ்செழியனின் வீரம் கொடை பற்றி பேசுகிறது. மதுரையை ஒட்டியமைந்த வையையாற்றின் பெருந்துறையில் பரத்தையர் சேரி அமைந்திருந்தது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. மதுரையை ஒட்டி அமைஞ்ச வையையாற்றின் பெருந்துறையில் பரத்தையருடைய சேரி இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியை சொன்னது மதுரைக்காஞ்சி. மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கு என்ற அடியின் மூலம் மதுரை மாநகரை சூழ்ந்து அகழி அரண் காணப்பட்டது. அது மிகுந்த ஆழமும் மிகுதியான நீரும் பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கு அப்படிங்கிற அந்த பாடல் அடியின் மூலம் மதுரை மாநகரை சூழ்ந்து அகழி அரண் காணப்பட்டது. அது மிகுந்த ஆழமும் மிகுதியான நீரும் பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. ஊர்காவலர்கள் மறைந்திருந்து கள்வர்களை பிடிக்கும் வழக்கம் பற்றி தெரிவிக்கும் நூல் மதுரைக்காஞ்சி. ஊர்காவலர்கள் மறைஞ்சிருந்து கள்வர்களை பிடிக்கும் வழக்கம் பற்றி தெரிவிக்கும் நூல் மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்களுள் அதிக அளவில் வரலாற்று செய்திகளை வழங்கியுள்ள நூல் மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்களில் அதிக அளவில் வரலாற்று செய்திகளை வழங்கியுள்ள நூல் மதுரைக்காஞ்சி. ஓணம் பண்டிகை மதுரையில் கொண்டாடப்பட்ட செய்தி பற்றி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. ஓணம் பண்டிகை மதுரையில் கொண்டாடப்பட்ட செய்தி பற்றி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. தலையாலங்கானத்து பெரும்போரில் சேர சோழரையும் திதியன் முதலிய ஐவரையும் பாண்டியன் நெடுஞ்செழியன் வென்று வாகை சூடினான் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. தலையாலங்கானத்து பெரும்போரில் சேர சோழனையும் திதியன் முதலிய ஐவரையும் பாண்டியன் நெடுஞ்செழியன் வென்று வாகை சூடினான் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. உயர்ந்ததே ஏத்து விழுமியோர் வரினும் பகைவர்க்கஞ்சும் பண்பறியாதவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். உயர்ந்ததேத்து விழுமியோர் வரினும் பகைவர்க்கஞ்சும் பண்பறியாதவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். வாணன் வைத்த விழுநிதி பெறினும் பழி நமக்கெழுக என்று ஏற்காதவன் கொடுத்து புகழ்பெறும் கொள்கை உடையவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். வாணன் வைத்த விழுநிதி வெறினும் பழி நமக்கெழுக என்று ஏற்காதவன் கொடுத்து புகழ்பெறும் கொள்கையுடையவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். மருத நிலத்தில் யானையை மறைப்பது போல் நெற்கதிர்கள் விளைந்தன என்ற செய்தி கூறும் நூலும் மதுரைக்காஞ்சி தான். முல்லை நிலத்தில் வரகும் தினையும் எள்ளும் நிறைந்தன, மான்கள் ஓடுகையில் பொன் தெரித்து விழுந்தது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி.
இஞ்சியும் மஞ்சளும் மிளகும் செழித்து குறிஞ்சி நிலத்தில் மகளிர் கிளிகடியும் ஆரவாரமும் புலி புலி என பூக்கொய்யும் ஓசையும் கேட்டன என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. இஞ்சியும் மஞ்சளும் மிளகும் செழித்து குறிஞ்சி நிலத்தில் மகளிர் கிளிகடியும் ஆரவாரமும் புலி புலி என பூக்கொய்யும் ஓசையும் கேட்டன என்ற செய்தி கூறக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. பாலை நிலத்தில் மூங்கிற் பண்ணைகளில் எழுந்த தீ பசிய தூர்களையும் எரித்தது என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. பாலை நிலத்தில் மூங்கிற் பண்ணைகளில் எழுந்த தீ பசிய தூறுகளையும் எரித்தது என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. நெய்தலில் கடற்கரையோரம் யவனரும் பிறரும் கொணர்ந்த கலங்கள் காட்சி தந்தன என்ற செய்தி கூறக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. நெய்தலில் கடற்கரையோரம் யவனரும் பிறரும் கொணர்ந்த கலங்கள் காட்சி தந்தன என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. நாளங்காடி அல்லங்காடி போன்ற கடைகள் இருந்த செய்தி பற்றி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. நாளங்காடி அல்லங்காடி போன்ற கடைகள் இருந்தது பற்றி செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரைக்காஞ்சியில் வெல்லப்பட்ட இரு வேந்தர் சேரன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, சோழன் இராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி. இந்த ரெண்டு பேரையும் என்ன செஞ்சிருக்காரு? வென்றிருக்கார். மதுரை காஞ்சியில் வெல்லப்பட்ட இரு வேந்தர்கள் சேரன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, சோழன் இராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி. மதுரைக்காஞ்சி கூறும் வெல்லப்பட்ட குறுநில மன்னர்கள் யாரு அப்படின்னா திதியன், எழினி, எருமையூரன், இளங்கோ, வேண்மான் பொருளன். திதியன், எழினி, எருமையூரன், இளங்கோ, வேண்மான் பொருளன். மதுரையில் உயிர்காட்சி சாலை, அதாவது உயிரியல் பூங்கா இருந்ததாக கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரையில் உயிர்காட்சி சாலை, உயிரியல் பூங்கா இருந்ததாக கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரை காஞ்சியை போன்றே வஞ்சியடிகள் கலந்த மற்றொரு நூல் பட்டினப்பாலை. மதுரை காஞ்சியை போன்றே வஞ்சியடிகள் கலந்த மற்றொரு நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் அடியளவில் பெரியது மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டில் அடியளவில் பெருசு எதுன்னா மதுரைக்காஞ்சி. மதுரை காஞ்சியை கூடல் தமிழ் எனவும் அழைப்பர். மதுரை காஞ்சியை கூடல் தமிழ் எனவும் அழைப்பர். பத்துப்பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை கொடுக்கும் நூல் மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை கொடுக்கக்கூடிய நூல் எதுன்னா மதுரைக்காஞ்சி. நிலையாமையை உணர்த்தும் திணை காஞ்சி திணை. நிலையாமையை உணர்த்தக்கூடிய திணை எதுன்னா காஞ்சி திணை. தொல்காப்பியரின் இலக்கணத்திற்கேற்ப நிலையாமையை பாடுவது மதுரைக்காஞ்சி. தொல்காப்பியரின் இலக்கணத்திற்கேற்ப நிலையாமையை பாடுவது மதுரைக்காஞ்சி. ஆறு கிடந்தென்ன அகநெடுந்தெருக்கள் மதுரையில் இருந்ததாக கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. ஆறு கிடந்தென்ன அகநெடுந்தெருக்கள் மதுரையில் இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. போரில் 7 பேரை வென்றவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். போரில் 7 பேரை வென்றவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சியில் கூறப்பட்டுள்ள செழியனின் முன்னோர்கள், மதுரை காஞ்சியில் கூறப்பட்டுள்ள பாண்டியன் நெடுஞ்செழியனின் முன்னோர்கள் மூவர் யார் யாருன்னா, முன்னீர் வடிவம்பல நின்ற பாண்டியன், பல்யாகச்சாலை முதுகுடுமி பெருவழுதி, நிலந்தரு திருவிற் பாண்டியன். முன்னீர் வடிவம்பல நின்ற பாண்டியன், பல்யாகச்சாலை முதுகுடுமி பெருவழுதி, நிலந்தரு திருவிற் பாண்டியன். நிலந்தரு திருவிற் பாண்டியன். மதுரையில் பௌத்த பள்ளி, அந்தணப்பள்ளி, அமணசமண பள்ளி போன்றவை இருந்தன. மதுரையில் பௌத்த பள்ளி, அந்தணப்பள்ளி, அமணப்பள்ளின்னு இருக்குல்லையா, அது அமண சமண பள்ளி, சமணர் பள்ளி போன்றவை இருந்தன.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் மதுரை காஞ்சியிலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. நன்றி, வணக்கம்.